முல்லைத்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியர்கள் மீது காரில் வந்த நபர்களினால் தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் எரிபொருள் நிலையத்திற்குள் நேற்றைய தினம் மாலை காரொன்றில் சென்ற நால்வர் எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் தாக்குதலை தடுக்க சென்ற பொதுநபர் ஒருவர் மீதும் குறித்த குழுவினர் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். கூட்டுறவு சங்கத்தின் எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்தி அச்சுறுத்தலாக அமைந்தது மாத்திரமல்லாமல் எரிபொருள் இறக்குவதற்காக எரிபொருள் தாங்கி திறந்திருந்த நிலையில் இவர்களின் இவ்வாறான செயற்பாடு பாரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறான செயற்பாடுகளை உடன் கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் இல்லையேல் இது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் எரிபொருள் நிரப்பு நிலைய நிர்வாகத்தினர் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மூவரை கைது செய்துள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர்.